இல்ல.
அண்ணா வணக்கம். இப்போ வந்து அஞ்சு கண்ணு கொடுக்குறீங்க, இவர் என்ன குட்டி வாங்கியிருக்காரா இல்ல ஃப்ரீயாவா?
ஆமாம் அண்ணா, குட்டி இவர் வாங்கலைங்கண்ணா. ஆனால் சும்மா ஃப்ரீயாக தானே கொடுக்குறேண்ணா.
ஃப்ரீயாவே கொடுக்குறீங்க.
ஆமாண்ணா, தேக்கு மரண்ணா.
தேக்கு மரம். அண்ணா நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்பியூர். நம்பியூர்ண்ணா.
நம்பியூர். இந்த மாதிரி யார் வந்து கேட்டாலும் மரக்கன்று கிடைக்குங்களா?
உறுதியாக கொடுப்பேங்கண்ணா, உறுதியாக கொடுப்பேங்கண்ணா,
உறுதியா கொடுப்பீங்க. நூறு மரக்கன்று இரநூறுலாம் கேட்டாலும் கொடுப்பீங்க,
கொடுப்பேங்கண்ணா, கொடுப்பேங்க கொடுப்பேங்க. ஆனால் ஒன்றா வந்து அவங்க சொந்த யூஸுக்கு தான் வளர்த்தணும், வேற யூஸ் பண் ஆ பண்ணிடக்கூடாது.
வியாபாரம் பண்ணக்கூடாது. சரி ஓகே.
சரிங்க சரி.
சிவகுமாரன் வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவங்க வந்து நம்ம கண்ணன் கிட்ட குட்டி வாங்கினாங்க, இருந்தாலும் மரக்கன்று ஃப்ரீயா கொடுக்குறீங்க நம்மளுக்கு கிடைக்குமான்னு கேட்டானே சரி வாங்கிங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு மரக்கன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன பாதாணி மரங்களா? தேக்கு, பர்மா தேக்கு. ஆ தேக்கு மரம் ரேட் காஸ்டா இருக்குமே,
தேக்கு ஜாஸ்தி தானுங்க, இருந்தாலும் எல்லாரும் மரம் வளர்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அதனால கொடுக்குறீங்க. சரி ஓகேண்ணா. உங்ககிட்ட குட்டி வாங்கினாலும் கண்ணு ஃப்ரீ,
வாங்கினாலும் கொடுப்போம், வாங்காட்டி கொடுப்போம், வாங்காட்டி கொடுப்போம்.
வாங்காட்டியும் கொடுப்பீங்க. அதுப்பா நோட்டு புக்கெல்லாம் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தீங்க போன வருஷம்.
ஆ கொடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஆமாங்க, இப்போ கொடுத்துட்டு தான் இருக்கு. காலையில் கொடுத்தங்க எல்லாத்துக்கும்.
சரி ஓகே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
சேல் ஆயிருக்கு, ஏற்கனவே நிறைய முடிஞ்சது, நான் லேட்டாக வந்துட்டேன்.
ஆமாண்ணா, ஆமாம், நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க.
இன்னைக்கு வந்து அண்ணன் தான் குட்டி வாங்கியிருக்காரு, ஃபேமிலியோட வந்திருக்காரு.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
குட்டி நான் வாங்கியிருக்காரு,
அண்ணா இப்போ ரெண்டு குட்டி வாங்கியிருக்காருங்கண்ணா, ரெண்டு குட்டி வாங்கியிருக்காரு.
நோட்டு பேனா ஃப்ரீங்களா?
நோட்டு பேனா மரக்கன்று கொடுக்குறேங்கண்ணா, மரக்கன்று கொடுக்குறேங்கண்ணா.
சரி ஓகே.
இல்லை குட்டி கொடுக்குறப்ப இது கெடா குட்டிண்ணா, கெடா குட்டிங்க.
இது ஒண்ணு இன்னொன்னு இதுங்களா?
இன்னொரு பெரிய குட்டி இருக்குண்ணா, அந்த கருப்புண்ணா.
இந்த கருப்பா அப்படியே எடுங்க. நல்லா சைஸ் இருக்கு. இது என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டு ஒம்பது இரநூறு கொடுத்துருக்குங்க, ஒம்பது இரநூறு. ரெண்டும் கிடை, ரெண்டு கிடை. விலை கம்மியாக தான் கொடுத்துருக்குங்க, விலை கம்மியாக தான் கொடுத்துருக்குங்க.
சரி ஓகே.
சரி,
அப்படியே அவர்கிட்ட மைக் கொடுத்துருங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு?
திருப்பூர்ல இருந்துங்க, மாணிக்கம்.
திருப்பூர்ல இருந்து ஏரியா.
பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலங்க.
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஏற்கனவே அண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க.
First time.
உங்க உங்க சேனலை பார்த்துட்டு தான் வந்திருக்கோம்.
அதனால தான் விலை கம்மியாக கொடுத்துருக்கேன்.
சேனல் பார்த்துட்டு வந்தா ரேட்டு கம்மி.
சேனல் பார்த்துட்டு ரேட் கம்மியாக கொடுத்துருக்குங்க.
நேற்று ஃபோன் பண்ணலான்னு பார்த்தோங்க. சரி எப்படி குட்டி இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்துட்டோம்.
வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
தெளிவான.
ஆமாங்க, இந்த சைஸ் தான் பார்த்தோம். சரி இல்லை ஒன்று தான் இருக்குனாரு. சரி அதனால ஒன்று பெருசாக வாங்கிட்டோம்.
குழந்தைகளுக்கு நீங்க
ஆமாம் ஆமாங்க. அது பொ பொன் குழந்தை ரெண்டுமே எனக்குங்க. அதை வேற பார்த்துட்டு ஒரு ஒரு மாசமா ஒரே அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க, ஆடு வேணும் ஆடு வேணும்னு. சரி குட்டியாக தான் வாங்கலான்னு பார்த்தேங்க. சரி ஒன்று தான் குட்டி இருக்குனாரு கடாயி. சரி இன்னொன்று கொஞ்சம் பெருசாகவே வாங்கிட்டோம். ஆமாங்க.
எப்படி விலை பரவாயில்லைங்களா? என்ன ரேட்
விலை பரவாயில்லைங்க. ரெண்டு சேர்த்து ஒம்பது ஐநூறு சொன்னாருங்க. ஒம்பது ரூபாய்க்கு கேட்டோம், கட்டுப்படி ஆகாதனாலும் சரி ஒம்பது இரநூறு முடிஞ்சதுங்க.
நோட்டு புக்கு மரக்கன்று கொடுத்துட்டு இருக்காரு,
ஆமா,
ஆமாங்க.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
இல்லை, இது ஒரு மரம் வளர்க்குறது ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தானுங்க.
அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே தேக்கு மரக்கன்று.
ஆமாங்க.
ரெண்டு தேக்கு மரங்க.
சரி ஓகே.
ஓகேங்க.
பாருங்க, அவனை பாருங்க, பாருங்க, நல்ல மேய வேணுங்க.
இது வச்சா அப்புறம் மேய்ஞ்சு.
அருமையான ஆளா வருங்க. சரியா பருங்கடையா வருது. நல்ல மேய கொடுத்தா போதும்.
ஓகேங்கண்ணா, நன்றி.
முன்னாடி வாங்க, நடுவுல வாங்க.
அப்படியே இப்படி வந்துரு.
சரி நீ வா.
மரக்கன்று ஃப்ரீயா. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அப்போ இவருக்கு வந்து குட்டி வாங்கியிருக்காரா இல்லை ஃப்ரீயாவே தருவாரா?
குட்டி வாங்கலண்ணா, குட்டி வாங்கலண்ணா, வாங்கல.
குட்டி வாங்கல, அதனால ஃப்ரீயாவே கொடுத்தாச்சு.
ஃப்ரீயா மரக்கன்று கொடுத்துட்டு இருக்குது.
சரி ஓகே. எத்தனை கன்று கொடுக்குறீங்க?
இந்த மாதிரி அண்ணா இப்போ ஒரு மூணு கன்று கொடுத்துருக்கேன். இன்னும் வேணும்னு கேட்டாருன்னா இன்னும் கொடுக்கலாம். அவர் போதுங்கிறாரு.
சரி சரி ஓகே, நான் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். ஜி வணக்கம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம்ண்ணா. நான் வெல்றவழிக்கு பக்கத்துல இருந்து வந்தேன்.
பக்கத்துல இருந்து வர்றீங்க. நீங்க வந்து மரக்கன்று வாங்கியிருக்கீங்க. எப்படி வளர்த்துற இடம் இருக்கா?
ஆ இடம் இருக்குண்ணா.
இடம் இருக்கு. கொண்டு போய் நல்ல முறையா வளர்த்துங்க.
சரி, அண்ணனு அண்ணனுக்கு நன்றி சொல்றேன்.
இயற்கையா தப்பாக
அதாவது இப்படி எதிர்ப்பா இப்படி நான் அவர் கொடுப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு மரம் வளர்த்துறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அண்ணன் இலவசமா கொடுக்கறது அவரோட இது நல்லா நல்லா சமூக ஆர்வலரா இருக்கிறாரு. பரவாயில்ல.
அது போக நோட்டு புக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு குட்டி வாங்கினா.
ஓ சரி சரி, நன்றி நன்றி.
சரி ஓகேங்க ஜி. அப்படியே வந்து குட்டிகளுக்கு வந்து நம்ம அண்ணன் அப்படியே சஜஷன் பண்ணிடலாம் எல்லாத்துக்கும்.
ஆ
அண்ணன் வந்து மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் கிடைக்கும்.
சரிங்க.
உங்க பேருங்க?
ஜவஹர். ஜோ நன்றி.
சரி ஓகே
செடி வச்சு காட்டினா.
ஜி வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
அது வந்து செம்மறி குட்டி ஜோடி வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
நீங்க ஏற்கனவே புக் பண்ணி எடுத்திருக்கீங்க. என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அவர் ஆறரை சொல்கிறாருன்னா அஞ்சு எழுநூறு முடிஞ்சுக்குதுண்ணா. ஆ ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு மாதம் இருக்குண்ணா.
ஒரு மாசம். எப்படி விலை பரவாயில்ல?
ஆ பரவாயில்லண்ணா.
விலை பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆ இல்லை, இப்போ தான் நான் புதுசாக வரேன்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாம், இப்போ தான் ஆரம்பிக்கிறோம்.
சரி, பட்டி இது வச்சிருக்கீங்களா இல்லை ஃபர்ஸ்ட் இப்பதான் ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ஓமலூர், சேலம் மாவட்டம். ஆமாம்.
அப்படியே பண்ணு.
நீங்க வாங்கின இந்த ரெண்டு குட்டிகள் வந்து வளர்ந்து சீக்கிரம் பெருசாக உங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
சரி சரி.
அப்படியே அண்ணன் வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதையும் பார்த்துக்கலாம். இந்த வாரம் வந்து தேக்கு மரம் அதிகமாக கொண்டாந்துருக்கீங்க. மூணு தேக்கு மரம், ரெண்டு குட்டிக்கு மூணு தேக்கு மரங்களா?
ஆ மூணு தேக்கு மரம் கன்று கொடுக்குறோம். ஆ மூணு தேக்கு மரம் கொடுக்குறோம்.
அப்படி பிடிக்காதீங்க, அடியில பிடிங்க,
இல்லை பிடிக்குது
இல்லை இல்லை, உழுவாது உழுவாது.
அடியில் அடியில பிடிங்க.
பிடிக்குது. இதை கொடுக்குறேன் நான் கையில் பிரித்து வச்சுக்கோங்க.
சரி ஓகே. இப்போ வந்து அண்ணன் குட்டி குட்டி வாங்கினா தேக்கு மரம் ஃப்ரீயா கொடுக்குறாரு.
ஆமாண்ணா,
இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இது ரொம்ப பரவாயில்லண்ணா. அவருக்கு பசுமையை இதுங்கிறாருண்ணா, அதனால க கன்று பிரியா தராரு.
நோட்டு இருக்கு, நோட்டு
அதுக்காக இந்த வாரம் நோட்டும் கொடுக்குறாங்க,
சரி சரி.
நோட்டு பேனா அதுவும் கொடுக்குறேன்.
நோட்டு ஒரு பேனா.
ஆ
சரி ஓகே,
இப்போ அதை வேணால் நீங்கள்
சரி.
அதை எடுத்துருங்க.
இது போக ரெண்டு மோட்டர் ரெண்டு பேனா கொடுத்துருக்கீங்க.
ஆ,
எப்படி எதுக்காக இப்படி ஆஃபர் கொடுக்குறீங்க எல்லாத்துக்கும்?
இது இது என்னன்ட்டா குழந்தைகளுடைய அவங்க அவங்க வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க.
வேணா
அந்த குழந்தைங்க வந்து அவங்க பள்ளிக்கூடம் போகிறனால அவங்களுக்கு எழுதுறது வந்து உதவியாக இருக்கும். அதுக்காக வந்து இது கொடுக்குறோமுங்க.
லாபமாகவும் இருக்கும்.
ஞாபகமாக இருக்குது. இது வந்து கல்விக்கு வந்து சிறந்தது, அதனால நாங்கள் கொடுக்குறோம். அப்புறம் மரக்கன்று கொடுக்குறது வந்து எல்லா விஷய விஷயத்துக்கும் அது பொருந்தும். அதனால மரக்கன்று கொடுக்குறது.
சரி, ஓகே.
ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.